இல்லாம பறக்கிறேனே படகில் அழகில மயங்கி கிடக்கிறேனே, போதை இல்லாம திரியிறேனே, மேல பைத்தியமாலையிறேனே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படிங்க வந்து உங்கள் பிக்கை வந்து ஒரு பர்ஃபெக்டான ஸ்டெப்பில் நீங்கள் வந்து நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து வீடியோ வந்து இப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் வந்து வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அதே மாதிரி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து ஒரு லைக் வந்து போட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வேணா என்னோட இன்ஸ்டாவோட பயோ வந்துருக்கு. உங்கள்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லிங்க் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு பாருங்கள். அக்கௌண்ட் வந்து ஃபாலோ பண்ண ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா பின் பண்ணி வச்சிருப்பேன் ஆப்க்கான லிங்க்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தா கீழே பார்த்தா கிரீங்களா ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு புக் மார்க் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணால் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்பிளே வந்துருக்காது. நிறைய பேர் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் இல்லை இல்லைன்னு கேட்குறீங்க. வீடியோக்கான லிங்க் இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஷார்ட் வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. எல்லா வீடியோவுமே அந்த ஒரே சிங்கிள் ஷார்ட் வீடியோ செக் பண்ண போதும். இது வந்து எல்லாக்கான ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கும் நீங்கள் வந்து ஃபைண்ட் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஓப்பன் வந்து பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு குரூப்க்கான லேயரும் நெக்ஸ்ட்டு ஒரு டெக்ஸ்ட்டுக்கான லேயர் வந்து இருக்கும். அந்த டெக்ஸ்ட்டுக்கான ஃபாண்ட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க எல்லா மெட்டீரியலுக்கான லிங்க்குமே நீங்கள் ஃபைண்ட் பண்ண ஆர்டிக்கலை டாப் டு டவுன் வந்து செக் பண்ணுங்கள். எல்லாமே வந்துருக்கும். இமேஜ் மட்டும் டெலகிராமில் இருக்குது. ஓகேங்களா? இமேஜ் வந்து சேம் இதே இமேஜ் வேணும்னா டெலகிராமில் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங் வந்துருங்க. Starting zero zero time line வந்துட்டு கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் பார்த்தா கிரீங்களா ப்ளஸ் சைன் மாதிரி போட்டு சர்க்கிளுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பார்த்தா மீடியான்ற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிவிட்டு எடிட் பண்ண போகிற பிக் அந்த பிக்கை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ண போகிறீங்க. இப்போ வந்து பேக்ரவுண்டில் ஆட் பண்ண போகிறோம்னா அந்த பிக் வந்து எந்த பிக்கோ அந்த பிக்கை வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரிசல்ட் பார்த்தா ப்ளஸ் ஆகி மாதிரி சொல்கிறாங்க. கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ரிசல்ட் பார்த்தா த்ரீ டாட் பார் சர்க்கிளுக்காக கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரின்னு சொல்கிறாங்க. கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகும். நெக்ஸ்ட் கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்கிறாங்க. கிளிக் பண்ணிவிட்டு இமேஜ் வந்து சென்டர் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக அந்த லிரிக் லேயருக்கு குரூப் லேயர் இருக்குது. அந்த குரூப்க்கான லேயருக்கு டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. இது மூவ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமே.
ஓகேங்களா? கரெக்டாக இது மாதிரி வந்து மூவ் பண்ணி இந்த குரூப்பில் டவுன் மூவ் பண்ணால் அந்த மேலே அந்த வந்து அந்த த்ரீ டி மூவ் வந்து அந்த ஆப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து மூவ் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது இந்த ஃபோர் டு டுவெண்ட்டி சிக்ஸ் வரையும் அந்த இமேஜ் வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தா வந்து இப்போ ரிசல்ட் வந்துருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எஃபெக்ட் சொல்கிறாங்க, கிளிக் பண்ணிவிட்டு ஆட் எஃபெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பிளர்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கேஷன் பிளர்னு சொல்லிட்டு செகண்டாக ஒரு ஒரு ஆப்ஷன் பண்ண கேஷன் பிளர்னு செகண்ட் லைனில் ஃபஸ்ட்டில் அதுவும் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் கிளிக் பண்ணால் அதுக்கான பிளர் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணால் நெக்ஸ்ட் எந்த சேஞ்ச் இல்லை இங்கே எதுவும் பண்ண போகிறதில்ல. நெக்ஸ்ட் என்ன என்ன பண்ணனா ஓகே இங்கே இது சொல்லிடுறேன். ஓகேங்களா? இங்கே டாப்பு டவுன் சொல்லிட்டு ஒரு டூ குரூப் பேர் இருக்கு பாருங்க, ஃபைவ் டூ தேர்ட்டினில். இதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி செக் பண்ணால் தெரியும் டாப் டவுன் டாப் டவுன் சொல்லிட்டு குரூப்க்கான லேயர் வந்துருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு லேயர் பிக்குக்கான குரூப் லேயர் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண உங்களுக்கு வந்து இதே மாதிரி டாப் டவுன் சொல்லிட்டு பிக்கான லேயர் இருக்கும். இப்போ இந்த மாதிரி இந்த குரூப் இருக்குல்ல, இந்த குரூப்பில் நான் ஒன் குரூப்பில் சொல்கிறேன். அந்த நான் சொல்கிற அந்த சேம் ஸ்டெப்பை எல்லா குரூப்லேயும் நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கிறீங்களா? இந்த டூ குரூப்லேயே சேம் அதே மெத்தட் தான் நீங்கள் வந்து ஃபாலோ வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணிங்க. சிம்பிளாக ஃபஸ்ட்டு ஒரு குரூப் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். கீழே பார்த்தா டவுனில் எடிட் குரூப்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ளே பார்த்தா ஒரு சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். ஓகேங்களா? இது ஸ்டார்டிங் வந்துருங்க. கீழே பார்த்தா ரிசல்ட் டவுனில் ப்ளஸ் சூஸ் பண்ணி மீடியா வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஒரு பிக் வந்து சூஸ் பண்ணி ஆட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிளுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தால் சர்க்கிள் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சர்க்கிளுக்கான எண்டுக்கு போயிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இமேஜ் வந்து ரொம்ப ஜூமில் இருக்குது. பேக்கில் போனால் கீழே பார்த்தா move and transform option click பண்ணிவிட்டு அதான் சம் ஆப்ஷன்கள் வந்து பேக்கில் மூவ் பண்ணி இது மாதிரி இது மூவ் பண்ணி எடுத்துருக்குங்க. இன்னும் நீங்கள் ரொம்ப மூவ் பண்ண போகிறீங்க. இது மாதிரி வந்து ஃபுல்லாக மூவ் பண்ணிட்டா தான் உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ஃபோக்கஸ் வந்து தெரியுது. இது மாதிரி அவுட்டர் வந்து ஃபில் ஆகலாம். இது மாதிரி இமேஜ் ஆட் பண்ணி முடிச்சுன்னா எஃபெக்ட் இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு கீழே பார்த்தா ஆட் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு மேலே சர்ச் ஆகிக்கலாம் டிஐஎல்எஸ்ன்னு சொல்லி சர்ச் பண்ணால் ஒரு ரிசல்ட் வரும் பாருங்க. டைல்ஸ்னு சர்ச் பண்ணால் இந்த ரிசல்ட் வருது. கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணால் அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். இப்போ அந்த எஃபெக்ட்டில் வந்து இருங்க, அந்த எஃபெக்டான த்ரீ லைன் கிளிக் பண்ணிட்டு மிரர் மட்டும் ஆன் பண்ணிக்கோங்களா. ஆன் பண்ணிட்டீங்கன்னா அந்த மிரரை வந்து வந்து டூப்ளிகேட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் இது மாதிரி வந்து அந்த சர்க்கிள் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நான் வந்து இந்த இடத்துல என்னென்ன பண்ண சொல்லி நெக்ஸ்ட் வந்து கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பேக் வந்துங்க. இதே மாதிரி நான் சொன்ன இப்போ சொன்ன டாப் டவுன் பிக் இதே மாதிரி மற்ற எல்லா குரூப்பில் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து கீழே பார்த்தா டவுனில் க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்ட சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி பார்த்தா ப்ராஜெக்ட்டுக்கான சைஸுக்கான ஆப்ஷன் வரும். இதில் பார்த்தா ஃபோர் இஸ்ட் ஃபைவ் சொல்லி தேடாக ஒரு எஃபெக்ட் இருக்குது, ஒரு சைஸ் இருக்கும். அதை சூஸ் பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் கிரியேட் வந்து பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். ஆட் பண்ண போகிற பிக் செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா அந்த பிக் ஆல்ரெடி ஃபோர் இஸ்ட் ஃபைவ் வந்தால் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். ஒரு வேளை சைஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா அவுட்டர் இது மாதிரி வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக்கை ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணுங்கள். இங்கே மேலே பார்த்தா ரெட் ஸ்டால் பார்த்தா த்ரீ டாட் போட்டு சர்க்கிளுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரியானு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அந்த செட்டிங் பக்கத்தில் இருக்கிற ஏர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு ஒரு சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். ஓகேங்களா? இப்போ சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த பிக் வந்து ஃபோர் நீங்கள் வந்து சேவ் பண்ணிட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு பிக் ஆட் பண்ணுங்கள். இதே மாதிரி கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க.
ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ ஸ்டார்டிங்கில் குரூப் லேயர் இருக்கா, இந்த குரூப் லேயர்லேருந்து நம்ம லாஸ்ட் வரைக்கும் எப்படி எப்படி ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கலர் ஃபில்ல எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லேயர் அட்ஜஸ்ட் பண்ணினா உள்ளே பார்த்தா இந்த குரூப்புக்கான ஃபுல் லேயர் இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி லென்த்தாக வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் கிராப் பண்ண பிக்கை ஒரு ஒரு பிக்காக லேயரை சூஸ் பண்ணுங்கள். கலர் அண்ட் ஃபில்ல வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த நம்பர் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேமுக்கு அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு கிராப் பண்ண பிக்கு மேலே ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா கிராப் பண்ண பிக் இருக்கும். அந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் கிளிக் பண்ணிங்கன்னா பிக் வந்து இது மாதிரி வந்து அந்த ஆப்ஜெக்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஃபில் ஆகிடும். இதே மாதிரி next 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 last வரையுமே கலர் அண்ட் ஃபில்ல வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு பேக் வந்துங்க. ஓகேங்களா? பேக் வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு போங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் இது மாதிரி பிக்கு குரூப்பு சொல்லிட்டு இருக்கும் பாருங்க. அந்த டாப் டவுன் பிக்குக்கு மேலே பிக்கு பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர் இருக்கும். ஓகேங்களா? இந்த குரூப் லேயரில் பிக்கை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். என்னென்ன ஸ்டெப் வந்து நான் சொல்கிறேன்னா அந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு அந்த பிக்குன்னு மென்ஷன் பண்ணிக்கிற குரூப் லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிறாங்க, கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உள்ளே பார்த்தா மேலே பார்த்தா டெம்ப்ளேட்டுக்கான லேயர் இருக்கும். அந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணுங்கள். டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணுங்கள். கீழே இருக்கிறதுல மேலே டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. அது வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மாஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்கும். அந்த லைனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு மாஸ்க்கான ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மாஸ்க் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கீழே இருக்கிற இமேஜ் லேயரை சூஸ் பண்ணிட்டு கலர் ஆஃப் கிளிக் பண்ணிவிட்டு இந்த நம்பர் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேமுக்காக சூஸ் பண்ணிவிட்டு கிராப் பண்ண பிக் செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? ஆட் பண்ண பிக் வந்து மூணு ட்ரெஸ் வந்து போய்ட்டு இமேஜ் வந்து கரெக்டாக சென்டர் பண்ணி செட் பண்ணிங்க. சென்டர் பண்ணி செட் பண்ணிட்டு இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக அந்த இமேஜ் வந்து சென்டர் வந்து ஷோ ஆகும். ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதே மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள் பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர் இருக்குது. அந்த குரூப் லேயரில் எல்லா லேயருமே அதே ஸ்டெப்பில் வந்து இமேஜ் வந்து ரீப்ளேஸ் பண்ணி பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இங்கே இமேஜ்னு சொல்லிட்டு இங்கே ஒரு லேயர் இருக்கும், லாஸ்ட்டில் ஒரு லேயர் இருக்கும். ஓகேங்களா? இந்த டூ லேயர்லேயும் சேம் அதே நம்ம ஃபஸ்ட் ரீப்ளேஸ் பண்ண அதே மாதிரி கலர் ஃபீல்டில் போய்ட்டு இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிளுக்கான கலர் டோன் எஃபெக்ட் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி ஐ ஐஎஃப் பார்த்தா இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தா ஆஃப்ல இருக்கும். கிளிக் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்து நான் மேலே பார்த்தா செட்டிங் போது லெஃப்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பாருங்கள். எக்ஸ்போர்ட்னு கொஞ்சம் ப்ராஜெக்ட் வந்து கொஞ்சம் ஐ ஓகே, அது என்ன நேரம் முக்கிய பார்த்தா எக்ஸ்போர்ட் எனிவே இருக்கும். அதை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. வீடியோ எடிட்டிங் பிடிச்சா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கு வந்து வெயிட் பண்ணுங்க. நான் ஒரு பெஸ்ட்டான வீடியோ எடிட்டிங்லாம் வந்து வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா, பை.